அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே பொறாமை மாட்டான் பிறரை வாழ விடவும் மாட்டான் இதுதான் பொறாமைக்காரனுடைய அடிப்படை எழுதப்படாத ஒரு விதி தியரி அதாவது பொறாமை என்று வந்துவிட்டால் அது நாம் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு தண்டனை அடுத்தவனுடைய வளர்ச்சியை பார்த்து அடுத்தவன் முன்னேறான் அடுத்தவன் நல்லா வாழ்றான் அடுத்தவன் இப்படி செய்யறான் அப்படி செய்யறான் நாம் முன்னேறாமல் நமக்கு நாம் தண்டனையை கொடுத்து அதே இடத்துல வைத்திருக்கிற மிக மோசமான ஒரு தண்டனை தான் பொறாமை எல்லாரும் நல்லாயிருக்கேன் எல்லாரும் சந்தோஷமாயின் மனசால வாழ்த்தி மனசார நீங்க நினைச்சு பாருங்க அதுல அவங்கள சந்தோஷமா வைப்பான் யாரை பார்த்தாலும் போறாம என்ன செஞ்சாலும் போறாம அவன் முன்னேறது போறாம இவன் வீடு கட்டுறது போறாம அவன் வாகனம் வாங்குறது போறாம இவன் காணி வாங்குறது போறாம இவன் நிலம் வாங்குறது போறாம அவன்கிட்ட புள்ள படிக்கிறது போறாம இப்படியெல்லாம் பார்த்து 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 இருந்தால் இவன் முன்னேற மாட்டான் இவன் அடுத்தவனுடைய வளர்ச்சியை கண்டு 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 இவன் நொந்து போய் இவனுக்கு இவனை தண்டனை கொடுத்து இவன் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு ஒரு கடைசியில ஒரு மனநோயாளியாக நிலைக்கு தள்ளப்படுவான் பொறாமை முத்தும் பொழுது எனவே பொறாமை என்பது முஸ்லிமிடம் இருக்கவே கூடாத ஒரு பண்பு அது இருந்தால் நிம்மதியாக வாழ முடியாது நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் எல்லோருக்கும் நல்லது நினையுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு நல்லதை தருவான்